இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு உங்களோடுதான் பேசுகிறார். என் பிள்ளைகளே, எதையும் நினைத்து பார்த்து யோசித்து கொண்டே ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டு கலக்கத்தோடு அஞ்சாதீர்கள், பயம் அடையாதீர்கள். ஏன் தெரியுமா? இன்றைய வசனத்தில் சொன்னாரே, என்னுடைய தூதர்கள் உங்களை சூழ்ந்து எப்போதும் பாதுகாப்பார்கள் என்கிறார் இயேசு. நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவரின் வார்த்தைகளை நம் வாழ்க்கையில், நம் வேலையில், நம் படிப்பில், நம் பிசினஸில் கை கொண்டு அதன்படி வாழ வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், நன்மையாய் வாழ வேண்டும், நாணயமாய் இருக்க வேண்டும், நேர்மையாய் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். இயேசு நம்முடன் இருந்து நம்மை வழி நடத்துவார், உயர்த்துவார், பாதுகாப்பார். சரி, வசனத்தில் கூறினீர்களே கர்த்தருடைய தூதன், அப்படியென்றால் யார் என்று கேட்கிறீர்களா? காவல் சம்மனசு, தூதர், ஏஞ்சல்ஸ், கார்டியன் ஏஞ்சல்ஸ், இப்படியெல்லாம் நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அப்படித்தானே? விவிலியத்தில் வாசித்தும் இருக்கின்றோம் இல்லையா? நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது சண்டே பைபிள் கிளாஸில், ஸ்கூல் கேட்டகிசம் கிளாஸில் எல்லாம் சொல்லித் தருவார்களே, தினமும் வெளியே புறப்படும் முன்பு காவல் தூதரிடம் ஜெபித்துவிட்டு செல்ல வேண்டும். அப்போது உனக்கு என்று குறித்து இருக்கின்ற காவல் சம்மனசானவர் உன்னோடே கூட பள்ளிக்கு, வேலைக்கு, காலேஜுக்கு வருவார். உன்னை சகல ஆபத்துகளில் இருந்தும் கட்டாயம் காத்துக்கொள்வார். ஞாபகம் இருக்கின்றதா நண்பர்களே? இந்த ஜெபத்தை கேளுங்களேன். இதுதான் காவல் சம்மனசு ஜெபம். உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எனக்கு காவலாயிருக்கிற இறைவனின் வான தூதரே, இறைவனின் கருணையால் உம்மிடம் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு ஞான ஒளியைத் தந்து என்னை எல்லா தீமைகளிலிருந்தும் காத்து நடத்தி ஆண்டருளும். ஆமேன். அவ்வளவுதான். இந்த சின்ன ஜெபத்தை வீட்டை விட்டு நீங்கள் தினமும் கிளம்புவதற்கு முன்பு, வேலைக்கு, காலேஜுக்கு, பள்ளிக்கு நீங்கள் செல்லும் முன்பு சொல்லிவிட்டு புறப்படுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் மற்றவர்கள் அனைவருக்கும் பழக்கப்படுத்தி விடுங்கள். தேவ பாதுகாப்பு உங்களை விட்டு என்றுமே விலகாமல் காப்பதை நிச்சயம் உணர்வீர்கள். காவல் தூதரை நோக்கிய ஜெபமானது நம் கத்தோலிக்க திருச்சபையின் மரபு மன்றாட்டுகளில் முக்கியமான ஒன்றாகும். அதை மறவாமல் நாம் கடைபிடிக்க வேண்டும். நம் சந்ததிக்கும் சொல்லித்தர வேண்டும். இதையே இன்றைய வசனமும் நமக்கு கூறுகிறது. கேட்போமா? ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரே அவர்தம் தூதர். யார்? அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். பிரியாத துணையாளராக இறைவனால் உங்களுக்கென நியமிக்கப்பட்ட தூதர் இருக்கின்றார். அவர் உங்கள் அருகிலிருந்து ஆண்டு நடத்திடுவார். நான் கூட பல ஜெப குறிப்புகளில் படித்திருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு தூதர்கள் இருப்பார்களாம். ஒரு தூதர் பாதுகாக்க, மற்றொருவர் த மெசஞ்சர் ஏஞ்சல். நீங்கள் என்ன ஜெபிக்கிறீர்களோ அதை ஆண்டவரிடம் கொண்டு செல்வாராம். ஆண்டவர் கொடுக்கின்ற பதிலை நம்மிடம் கொண்டு வருவாராம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இரண்டு தூதர்களையும் நம் பக்கத்தில், நம் குழந்தைகள் பக்கத்தில், நம் கணவர் மனைவி அருகில், நம் வீட்டில் இருக்கும்படி நாம் அழைத்து தினமும் ஜெபிக்க வேண்டும். அப்போது அவர்கள் ஓடி வந்து நம்மை எந்த தீங்கும் அணுகாமல் நிச்சயம் பாதுகாப்பார்கள். நண்பர்களே, ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மீது கொண்ட அன்பால் இரக்கத்தால் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கென்று விசேஷித்த காவல் தூதர்களை நியமித்துள்ளதற்காக உமது அன்பை எண்ணி, உமது பாசத்தை எண்ணி நன்றி கூறுகின்றோம். உமக்கு அஞ்சி வாழ்ந்து காவல் தூதரின் அரணும் துணையும் பாதுகாப்பும் என்றும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் விட்டு விலகாமல் இருக்க நாங்கள் ஜெபத்திலே என்று மன்றாடி கேட்கின்றோம் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.